அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கர்னியா அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சாவது ட்ரா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நிர்மல் நானூற்றி இருபத்தொன்னாவது ட்ராவோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபத்தேழு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று. ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு கொடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது டபுள்ஸில் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா போன மாதத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா போன டைம் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர் ரெண்டு டைம் கொடுத்துட்டாங்க. இந்த டைம் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸில் மூணு டைம் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. இதே மாதிரி நிறைய டைம் கொடுத்துருக்காங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் நாம் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர் ஒரு டபுள்ஸில் ஒரு அருமையான வின்னிங் வந்துருக்கு நம்ம கொடுத்ததில். கர்னியா அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சாவது ட்ராவில் ஏ போர்டில் என்ன நம்பர் விளாட்ணும்னா பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பருக்கு என்ன நம்பர் இறக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு ஏழாம் நம்பர் இறக்கலாம் நண்பா. அது எப்படி நம்ம சொல்கிறோன்னா இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஏழு ஒன்பது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்தது ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏழு ஒன்பது ஏழு ஒன்பது ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏழு ஒன்பது ஏழு இந்த மாதிரி கொடுத்துட்டாங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒன்பதாம் நம்பருக்கு ஏழு நிறைய டைம் வந்திருக்கு. ஏழு ஒன்பது ஏழு ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏழு ஒன்பது ஏழு ஒன்பது ஏழு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. ஒன்பது ஏழு கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. ஒன்பதாம் நம்பருக்கு ஏழு ஏழு ஒன்பதுன்னு நிறைய டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்தது ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பருக்கு ஏழு இல்லைன்னா ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் விளாடணும். இங்கே பாருங்கள், கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆறு ஒன்பது ஆறு ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்பது ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு ஆறு ஒன்பது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. ஒன்பதாம் நம்பருக்கு ஆறு ஆறு ஒன்பது நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க. ஆறு ஒன்பது ஆறு ஒன்பது இந்த மாதிரி கொடுத்துட்டாங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. ஒன்பது ஆறு ஆறு ஒன்பது ஆறு ஒன்பது ஆறு ஒன்பது ஆறு ஒன்பது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்தது ஆறு ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்பது ஆறு இது மாதிரி கொடுத்துருக்காங்களா. ஆறு ஒன்பது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பருக்கு ஆறு இல்லைன்னா ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வரலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பி போர்டில் என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். பி போர்டில் ஒன்பதாம் நம்பருக்கு என்ன நம்பர் இறக்கலாம்னா ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் இறக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ரெண்டு ஒன்பது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு ரெண்டு ஒன்பது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டு ரெண்டு ஒன்பதுன்னு இந்த மாதிரி நிறைய டைம் வந்துருக்கு பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது கொடுத்துருக்காங்களா. ஒன்பது ரெண்டு ஒன்பது ரெண்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது ரெண்டு ஒன்பது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்தது ஒன்பது ரெண்டு ரெண்டு ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பது ஒன்பது ரெண்டுன்னு திரும்ப திரும்ப கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டு இல்லைன்னா ஒன்பதாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் இறக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஒன்பதுக்கு நாலு நிறைய டைம் வந்துருக்கு பாருங்கள். நாலு ஒன்பது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது ஒன்பது நாலு நாலு ஒன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பருக்கு ஒன்பது ஒன்பது நாலுன்னு நிறைய டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நாலாம் நம்பருக்கு ஒன்பது ஒன்பது நாலுன்னு நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க. ஒன்பது நாலு நாலு ஒன்பது வந்திருக்கா. பி போர்டில் ஒன்பதாம் நம்பருக்கு நாலு இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் இறக்கலாம் நண்பா. சி போர்டில் என்ன நம்பர் வரலான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பருக்கு என்ன நம்பர் இறக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் இறக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். எட்டு ஒன்று ஒன்று எட்டு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, எட்டு ஒன்று எட்டு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒன்றாம் நம்பருக்கு எட்டு எட்டு ஒன்று ஒன்று எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. ஒன்றாம் நம்பருக்கு எட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஒன்று எட்டு எட்டு ஒன்று ஒன்று எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ஒன்று எட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒன்றாம் நம்பருக்கு எட்டு இல்லைன்னா மூணாம் நம்பர் விளாட்றாங்க. இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஒன்று மூணு மூணு ஒன்று மூணு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று ஒன்று மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. ஒன்றாம் நம்பருக்கு மூணு மூணு ஒன்று கொடுத்துருக்காங்களா, ஒன்று மூணு ஒன்று மூணு. அடுத்து ஒன்று மூணு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பருக்கு மூணு மூணு ஒன்பது மூணு ஒன்று. இங்கே பாருங்கள் மூணு ஒன்று கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று ஒன்று மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று ஒன்று மூணு மூணு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது சி போர்டில் ஒன்றாம் நம்பருக்கு மூணு இல்லைன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் உள்ள நண்பா. நான் அடுத்தது ஸ்ட்ரைட் அண்ட் கிராஸில் எந்த மாதிரி வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் அண்ட் கிராஸில் ஏ போர்டில் பி போர்டில் சி போர்டில் எந்த மாதிரி வரலாம்னு பார்க்க போகிறோம். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் இல்லைன்னா ஆறாம் நம்பர் வரலாம்னு நம்ம சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அதாவது ஜீரோ ஒன்பது ஆறு கீழே இருந்து மேலே ஜீரோ ஒன்பது ஆறு கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நம்பர் சொல்லியிருந்தோம் பார்த்தோம்னா ஏழாம் நம்பர் வரல அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஆறு ஒன்பது ஏழு இந்த மாதிரி கொடுத்துருவாங்க பாருங்கள், ஆறு ஒன்பது ஏழு கொடுத்துருக்காங்களா பாருங்கள், ஆறு ஒன்பது ஏழு இந்த மாதிரி வந்துருக்கு பார்த்தீங்களா, ஆறு ஒன்பது ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழாம் நம்பர் இல்லைன்னா ஆறாம் நம்பர் வரல நண்பா. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் இல்லைன்னா நாலாம் நம்பர் வரல நம்ம சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அதாவது ஆறு ஒன்பது ரெண்டு ஆறு ஒன்பது நாலு. இங்கே பாருங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆறு ஒன்பது நாலு ஆறு ஒன்பது நாலு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் அது சொல்லியிருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் சொல்லியிருந்தோம் பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் இல்லைன்னா மூணாம் நம்பர் நண்பா. இங்கே பாருங்கள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், மூணு ஒன்று எட்டு கொடுத்துருக்காங்களா. அடுத்து மூணு ஒன்று மூணு மூணு ஒன்று மூணு மூணு ஒன்று எட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய கணிப்படி பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் ஏழாம் நம்பர் இல்லைன்னா ஏ போர்டில் ஏழாம் நம்பர் இல்லைன்னா ஆறாம் நம்பர், பி போர்டில் ரெண்டாம் நம்பர் இல்லைன்னா நாலாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் இல்லைன்னா மூணாம் நம்பர் உள்ள நண்பா. சிங்கிள் போர்டில் என்ன நம்பர் சொல்லியிருந்தோம் பார்த்தோம்னா சாரி ஆல் போர்டில் என்ன நம்பர் சொல்லியிருந்தோம் பார்த்தோம்னா நாலாம் நம்பர் இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் உள்ள நண்பா.
முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் நல்லா இருக்கலாம் நண்பா. இதே நீங்கள் பாக்ஸ் நம்பரில் போட்டிங்க வைங்க, ஏழு ரெண்டு எட்டு ஆறு ரெண்டு எட்டு ஏழு நாலு மூணு, அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு ஆறு மூணு ரெண்டு ஆறு, அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ரெண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு எட்டு ஏழு ஏழு எட்டு ரெண்டு ஏழு நாலு மூணு ஏழு மூணு நாலு ஏழு ரெண்டு எட்டு, அடுத்து ரெண்டு மூணு ஏழு மூணு ரெண்டு ஆறு நாலு மூணு ஆறு மூணு நாலு ஆறு ரெண்டு எட்டு ஆறு எட்டு ரெண்டு ஆறு ரெண்டு மூணு ஆறு மூணு ரெண்டு ஆறு நாலு எட்டு நா ஆறு எட்டு நாலு எட்டு ரெண்டு ஆறு எட்டு ஆறு ரெண்டு எட்டு ரெண்டு ஏழு எட்டு ஏழு ரெண்டு எட்டு நாலு ஆறு எட்டு ஆறு நாலு எட்டு நாலு ஏழு எட்டு ஏழு நாலு மூணு நாலு ஏழு மூணு ஏழு நாலு மூணு ரெண்டு ஆறு மூணு ஆறு ரெண்டு, அடுத்து ரெண்டு ஆறு மூணு ரெண்டு மூணு ஆறு ரெண்டு ஆறு எட்டு ரெண்டு எட்டு ஆறு ரெண்டு ஏழு ரெண்டு ஏ ரெண்டு ஏழு எட்டு ரெண்டு எட்டு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ஆறு மூணு நாலு மூணு ஆறு நாலு ஆறு எட்டு நாலு எட்டு ஆறு நாலு ஏழு எட்டு. இந்த மாதிரி எப்படி சேஞ்ச் பண்ணி போட்டாலும் ஏகப்பட்ட காம்பினேஷன் வரும் நண்பா. இதே நீங்கள் ஆல் போர்டில் போட்டிங்க வைங்க, ஏழு ரெண்டு எட்டு ஆறு நாலு மூணு இந்த மாதிரி வரலாம். முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா